எங்கள் வீட்டில் நான் 2 பசங்க இருக்காங்க, எங்கள் அம்மா இருக்காங்க. இந்த 4 பேருக்கு சேர்த்து வேலை பார்த்துட்டு இருக்கேன். நடுத்தர மக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதுக்கு மேலே ரொம்ப கீழ் மட்டத்தில் இருக்கிறவங்க, அன்றாடம் வேலைக்கு போகிறவங்க என்ன கஷ்டப்படுவாங்க? இதெல்லாம் தெரியாத அரசாங்கத்துக்கு?
எப்படி கரண்ட் பில்லும் அதிகமாக தனியாருக்கு கொடுத்துட்டா நாங்களாம் அன்றாட வாழ்க்கையில் நாங்கள் என்ன பண்ணுறது? வாடகை கட்டிக்கின்னு நாங்கள் சாப்பிட்டுக்கின்னு குழந்தைங்கள படிக்க வச்சுக்கின்னு எல்லாமே எங்களால் எப்படி முடியும்? அந்த அரசாங்கம் என்ன தான் பண்ணுதுன்னே தெரிய மாட்டுது. நாங்கள் எப்படி வாழணுன்றீங்களா எப்படி?
லாபம் வர சொல்ல மட்டும் கவர்மெண்ட் எடுத்துக்குது, நஷ்டம் வரப்போ பிரைவேட்ல எப்படி கொடுப்பாங்க?
பீக் ஹவர்ஸுக்கு ஒரு ரேட்டு, இதுக்கு ஒரு ரேட்டு அப்படின்னு சொல்கிறதே என்னென்னா, இருக்கிறத விட இன்னும் அதிகமாக வாங்கிறதுக்கு தான் அது முயற்சி செய்வாங்களே தவிர ஜனங்க நல்லதை கம்மி பண்ணி தரோம் அப்படின்றதெல்லாம் வந்து ஏமாற்று வேலையாக தாங்க இருக்கும். கண்டிப்பாக அவங்க உறுதியாக சொல்லலாம். அது
எல்லாத்தையும் பிரைவேட்டுக்கு போயிட்டா அப்ப கவர்மெண்ட் எதுக்கு தான்? அப்ப ஓட்டு எதுக்கு தான் நாங்க போடுறது?
ஓட்டு போட்டு பிரயோஜனம் இல்லை.
வணக்கம். மத்திய அரசாங்கம் கொண்டு வந்துள்ள மின் மசோதா 2022 ஆனது மின்சாரத்துறையை முழுமையாக தனியார் மயமாக்கப்பட்டிருக்கிறது. Therumunai Darbhar மூலமாக இப்பகுதி வாழ் மக்களிடம் கருத்துக்களை கேட்டறியலாம்.
ஏற்கனவே ஒரு மீட்டருக்கு 8 ரூபா 10 ரூபா அப்படின்றாங்க. இப்போ தனியார் ஆயிடுச்சுன்னா அது எது எவ்வளோ ஏற்றுவானுங்களோ தெரியாது. நாங்கள் எங்கே போகிறது இப்படி கட்டுறதுக்கு சொல்லுங்க? வாடகை கட்டணும், கரண்ட் பில்லு கட்டணும், எங்கே போகிறது? வருமானம் அதுக்கேற்ற மாரி எங்களுக்கு இல்லை. அந்த மாரி கூலியும் வரமாட்டுது. வேலைக்கு போனாலும் நாங்கள் எப்படி கட்டுவோம் இப்படியெல்லாம் வந்தா சொல்லுங்க?
நன்றிம்மா.
நாங்கள் வாடகை வீட்டில் இருக்கிறோம். டெய்லி கூலி தான், அன்றாட கூலி இல்லை. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் எங்களுக்கு கிடைக்கும். எப்படி கரண்ட்டு பில்லும் அதிகமாக தனியாருக்கு கொடுத்துட்டா நாங்களாம் அன்றாட வாழ்க்கையில் நாங்கள் என்ன பண்ணுறது? வாடகை கட்டிக்கின்னு நாங்கள் சாப்பிட்டுக்கின்னு குழந்தைங்கள படிக்க வச்சுக்கின்னு எல்லாமே எங்களால் எப்படி முடியும்? அந்த அரசாங்கம் என்ன தான் பண்ணுதுன்னே தெரிய மாட்டுது. ஏற்கனவே எவ்வளோ பிரச்சனை போயிட்டு இருக்கு நாட்டில், அதெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க. இது தேவையில்லாத மின்சாரத்தை தூக்கி தனியாருக்கு எப்படி கொடுக்கப்படும்? இதெல்லாம் எளிமையான மக்கள் எப்படிலாம் எது பண்ண முடியும், எதிர்கொள்ள முடியும்? எங்களுக்காக எப்படி வாழ்வாதாரம் எங்களால் எப்படி வாழ முடியும்? வாடகை கட்டியே எங்களால் மீண்டு வர முடியல. இன்னும் கரண்ட் பில்லும் நீங்கள் தூக்கி தனியாருக்கு கொடுத்தீங்கன்னா எங்களால் எப்படி மீண்டு வர முடியும் சொல்லுங்க? அப்பப்போ வேற ஒரு நாள் கரண்ட்டு அது இதுன்னு எதோ ஏதோ சொல்லி கரண்ட்ல ரொம்ப பிரச்சனையா இருக்கு. நாங்க எப்படி வாழணுன்றீங்களா எப்படி இந்த நாட்டுல? மின்சாரத்தை பத்தி கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுங்க. தனியாருக்கெல்லாம் கொடுக்க கூடாது.
ஆல்ரெடி வீட்டு வாடகைக்கு போனாலுமே 10,000 15,000ன்றாங்க. அதுல ஒரு யூனிட் 8 ரூபாய் 7 ரூபாய் 10 ரூபாய்க்கு போகுது. பிரைவேட்டுக்கு கொடுத்துட்டாங்கன்னா அவங்க ஏத்துனாங்கன்னா வீட்டு வாடகை கட்ட முடியுமா? கரண்ட் பில்லு கட்ட முடியுமா? பிள்ளைங்களை படிக்க வைக்க முடியுமா? காலேஜ் ஃபீஸ் கட்ட முடியுமா? சாப்பிட முடியுமா? அன்றாட வாழ்க்கைக்கு போய் அன்னன்னைக்கு கூலி வரும்போதே சாப்பிட முடியல. இதுல இந்த கரண்ட் பில்லு வந்து அதிகமாயிடுச்சுன்னா இன்னும் மோசம். நடுத்தர மக்கள் அவ்வளவுதான், வாழ்வாதார தற்கொலை தான் பண்ணின்னு போக முடியுமே.
இந்த 100 யூனிட் கூட ஃப்ரீன்றாங்க. அந்த 100 யூனிட்டும் இதுவா தானே போயிடும்.
வணக்கம்.
சொல்லுங்க சொல்லுங்க.
100 யூனிட் ஃப்ரீன்றாங்க. அந்த 100 யூனிட்டும் எங்களுக்கு கிடைக்காத போயிடுமே. கவர்மெண்ட் எடுத்து நடத்துறதுனால தானே எங்களுக்கு 100 யூனிட் ஃப்ரீயா கிடைக்குது. இப்போ அந்த யூனிட்டும் போயிடுச்சுன்னா அந்த யூனிட்டும் போயிடுச்சுன்னா அப்போ நாங்கள் என்ன பண்ணுறது? ஏதோ பாதிக்கு பாதி காசு வருது, அதுலேயும் நாங்கள் கம்மி பண்ணி அதுலேயும் எக்ஸ்ட்ரா போட்டு நீங்கள் ப்ரைவேட்டுக்கு கொடுத்துட்டீங்கன்னா அந்த 100 யூனிட் எங்களுக்கு எப்படி கிடைக்கும்? ஃப்ரீன்றது எங்களுக்கு கிடைக்காதா? என்ன பண்ணுறது? அதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பார்த்து இது பண்ணுங்க.
என் பேர் கார்த்திக்கு. நான் வந்து கூலி தொழில் பண்ணுறேன். கவர்மெண்ட்டாக இருக்கும் போது 1119 ரூபாய்க்கு வந்து 14,000 ரூபாய் நான் எக்ஸ்ட்ரா கட்ட வேண்டியது வருதுன்னா, இது ப்ரைவேட்டுக்கு போயிடுச்சுன்னா என்ன நிலமை ஆகும்னு மக்களே கொஞ்சம் யோசிக்கிட்டோம். ப்ரைவேட் கிட்ட போச்சுன்னா அது அவங்க இஷ்டத்துக்கு தான் கரண்ட் போடுவாங்க, அவங்க இஷ்டத்துக்கு தான் கேப்பார் மேப்பார் இருக்காது. அவங்க சொல்றது தான் ரூல்ஸ் ஆகும். இது முறையே கிடையாது. தண்ணி, கரண்ட்டு இதெல்லாம் வந்து அன்றாட வாழ்வுக்கு தேவையான ஒரு விஷயம். இது எல்லா மக்களுக்கும் போய் சேரணும். இது வந்து இலவசமாக சேரணும்.
தனியார்லாம் கொடுத்தா வேஸ்ட்டுமா, கவர்மெண்ட் எடுத்தால் தான் கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தா 100 யூனிட்டு ஃப்ரீன்னாங்க, இப்போ மறுபடியும் பார்த்தா ஏற்றிட்டாங்க. இப்போ வந்து கவர்மெண்ட்டு திருப்பி அதை நஷ்டத்தில் ஓடுன்னு சொல்லிட்டு தனியார் கொடுத்தோன்னா அது சரி வராது. அது கவர்மெண்ட்டே அது ப்ராப்பராக என்னென்ன பண்ணணுமோ அதை பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும். லாபம் வர சொல்ல மட்டும் கவர்மெண்ட் எடுத்துக்குது, நஷ்டம் வரப்போ ப்ரைவேட்டில் எப்படி கொடுப்பாங்க? இப்போ லாபம் வரதானே செய்யும், ஏதாவது ஒன்று லாபம் வருது. இது கரண்ட்டு வந்து எல்லாத்துக்கும் அத்தியாவசிய தேவை தான், அது முக்கியமான இது. இது வந்து கவர்மெண்ட்டு கரெக்டாக ப்ராப்பராக எல்லாமே எடுத்து பண்ணால் கரெக்டாக இருக்கும். இதை வந்து தனியார் கொடுத்தா தனியார் என்ன பண்ணுவான், இன்றைக்கி யூனிட் கம்மியாக கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க, நாளைக்கு தனியார் சொல்லுறது தான் ரேட் ஆகிடும். டபுளாக சொல்லலாம். இப்போ 100 ரூபா கட்டுறாங்க, எக்ஸாம்பிள் 100 ரூபா கட்டுறேன்னு வச்சுக்கோங்க, தனியார் வந்து 50 ரூபா தரான். அவன் ஒரு 2 வருஷம் கழிச்சு 1000 ரூபா கட்டி ஆகணும்னா தலை இது கட்டி தான் ஆகணும். இப்போ கவர்மெண்ட்டு கட்டினா நம்ம கொடிய முடியாது. தனியாரில் அப்படிலாம் இல்லை, கவர்மெண்ட்டு ப்ராப்பராக இதில் எதனா ஒரு விஷயம் இருக்கும், கவர்மெண்ட்டு அதை எடுத்து கரெக்டாக பண்ணால் கரெக்டாக வரும், லாபம் வராத இருக்காது. கரெக்டாக பண்ணணும். அது எது எதோ தேவையில்லாதெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இது கவர்மெண்ட் வந்து இதை கரண்ட்டுக்கு வந்து கரெக்டாக எடுத்து ப்ராப்பராக பண்ணணும்.
நாங்கள் 4000 5000 நான் கட்டின்னு வரேன். ஒரு ஒரு தடவை நான் கட்டும் போதெல்லாம் நான் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். லேபுக்கு அனுப்பணுமா, இதை நான் பிரித்து நான் பார்க்கணும்னு சொல்லிட்டு லேபுக்கு அனுப்புனாங்க. திருப்பி கரெக்டாக தாம்மா ஓடுதுன்னு சொல்லிட்டு திருப்பி அதே மீட்டரை கொண்டாந்து போட்டுட்டு 11,000 கட்டினா உனக்கு மீட்ரு போடுறேன்னு சொன்னாங்க. ஆன்லைனில் தான் கட்டணும்னு சொன்னாங்க. அதனால நான் பண்ணேன், என் பையன்கிட்ட கொடுத்து அதை ஆன்லைனில் கட்டினேன். நேற்று கட்டினேன், இன்னைக்கு கொண்டாந்து போட்டு போயிருக்கிறாங்க. எங்களுக்கே இந்த நிலைமைன்னா இன்னும் இல்லாத கஷ்டப்படுத்துங்க. அதுங்கெல்லாம் எப்படி என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
எல்லாத்தையும் பிரைவேட்டுக்கு போயிட்டா அப்ப கவர்மெண்ட் எதுக்குதான்? அப்ப ஓட்டு எதுக்குதான் நாங்க போடுறது? அப்ப ஆட்சி எதுக்குதான்? ஆட்சியில உட்காந்து என்னதான் புண்ணியம் இருக்குது? ஒரு புண்ணியமும் கிடையாது. இதுல பாதிக்கிறதே நடுத்தர மக்கள் தான் அநியாயமா ரொம்ப பாதிக்கிறாங்க.
ஓட்டு போட்டு பிரயோஜனம் இல்லை.
இப்போ என்னுடைய தொழில் பார்த்தீங்கன்னாக்கா ஃபோட்டோகிராஃபருங்க. இப்போ நான் வந்து ஒரு சிஸ்டத்தை வச்சு ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னாக்கா, இப்போ அதில் வந்து பார்த்தோம்னாக்கா உள்ளார நான் யூஸ் பண்ணுற பொருளுக்கு வந்து பார்த்தோம்னா 1200 ரூபா 1000 ரூபாய்க்குள்ளார வந்து நம்மளுக்கு வந்து ஒரு கரண்ட் பில்லு வருதுன்னு வச்சிங்களேன். அதுவே நம்மளுக்கு வந்து கைமீறி போகிற காசு தான். ஆனால் இருந்தாலும் நம்ம வந்து அந்த தொழிலில் இருக்கிறதுனால அதை செய்து தான் ஆகணும். இது எல்லா தொழிலுக்கும் வந்து நஷ்டஈடு தான். இப்போ விவசாயிங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன வருமானம் கிடைச்சிடும்? அவங்க மோட்ரு போடணும், தண்ணி பாய்ச்சணும், அவங்களுக்கு வந்து நைட்டில் அந்த போகும்போது அந்த சைடு வந்து கரண்ட்டு எரியணும். இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும்போது அவங்க வந்து விவசாயம் பண்ணி அவங்களுடைய குடும்பத்தை பார்த்துக்கின்னு அவங்க கரண்ட் பில்லு கட்டுறது, அவங்களுக்கு வர அந்த 100 யூனிட்டு அவங்களுக்கு கொடுக்குற அந்த மானியம் இதெல்லாமே தான் அவங்களுக்கு காப்பாற்றப்படும். ஆனால் இது எல்லாமே வந்து இப்போ கொண்டு வர திட்டத்தினால எல்லாமே கட்டாகி போகுது. இது வந்து யாருக்கு இது பொருந்தும்? பெரிய பெரிய அம்பானிக்கு பொருந்தும். ஆனால் நீங்கள் வந்து அந்த மாதிரியான ஆட்களுக்கு விட்டுடுறீங்க. விட்டுட்டு பெரிய பெரிய முதலாளிங்களை விட்டுடுறீங்க. அவங்க எல்லாரையும் விட்டுட்டு சிறு தொழிலாளிங்ககிட்டையும் வீடு இருக்கிறவங்ககிட்டயும் இந்த குடிசை மாற்று குடிசையில் இருக்கிறவங்ககிட்டயும் நீங்கள் இந்த திட்டத்தை கொண்டு வந்து போகிறதுனால அன்றாடம் அந்த ஆட்டோ ஓட்டுற தொழிலாளி, ரிக்ஷா ஓட்டுற தொழிலாளிலாம் என்ன பண்ணுவான்? இது எல்லாமே வந்து அடிப்படையில் வாழ்கிறவங்களை வந்து அவங்கள திணிக்கிற ஒரு விஷயமா தான் இதை நாங்கள் வந்து பார்க்குறோம்.
எல்லாம் ஏழைங்க தான் இருக்காங்க, இல்லைன்னா மத்தியவர்த்திங்க தான் இருக்காங்க. எல்லாம் பணக்காரங்க யாருமே இல்லை. கேஸ் பில்லு ஏத்திட்டாங்க, டிஷ் பில்லு, கேபிள் பில்லு எல்லாமே ஏத்திட்டா என்ன பண்றது? எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கம்மியா பண்ணா பரவாயில்ல. எல்லாத்துக்கும் விலைவாசி ஏத்திட்டா என்ன பண்றது?
இப்ப தனியார் கிட்ட குடுக்குறாங்க, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
வேணாம், யார்கிட்டயும் வேணாம், கவர்மெண்ட்ல இருந்தாலே போதும்.
இப்போ சொல்லுவாங்கம்மா, அவங்க வந்துட்டாங்கன்னா அதுக்கு செய்ய மாட்டாங்கம்மா. நாங்கள் அப்போ அந்த காலத்து பார்க்கல. அவங்க வந்துட்டாங்கன்னா அவங்க எதுவும் செய்ய மாட்டாங்க. சும்மா சொல்லிட்டு வெளியே உள்ளே வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க செய்ய மாட்டாங்க.
தனியார் மயம் வந்து சரியில்லைன்றது தாங்க எங்கள் மாதிரி சாதாரண ஒரு சிறு தொழில் செய்கிறவங்களுடைய நிலைப்பாடு. அந்த தனியார் மயம் வந்து மக்களுக்கு எந்த நன்மையும் இருக்க மாதிரி தெரில. ஏற்கனவே கேஸு வந்து மானியம் கொடுத்தாங்க, கொடுக்குறேன்னு சொல்லி ஒரு வருஷம் 300 ரூபா இருந்தது. அது அப்புறம் மொத்தமாக விட்டாங்க. அப்புறம் 1000 ரூபா கிட்ட போச்சு, 1200 ரூபா போச்சு. இப்போ அந்த மாதிரி இப்போ மின்சாரத்தை தனியார் மயம்னு சொல்கிறது வந்து மக்களுக்கு வந்து நன்மை செய்வாங்க, எந்த வகையில் செய்வாங்கன்றது எந்த நம்பிக்கையும் எங்களுக்கெல்லாம் இல்லை. அதுதாங்க தனியார் மயம் வந்து எங்களுக்கு விருப்பம் இல்லைங்க. அரசு வந்து அந்த மானியங்கள் கொடுத்து விஷயங்கள் பண்ணணுன்றது தான் எங்களுக்கு கோரிக்கை.
முரளி, மார்க்கெட்டிங்.
இப்போ மத்திய அரசாங்கம் வந்து ஒரு திட்டம் எடுத்துட்டு வந்திருக்காங்க, மின்சாரத்தை வந்து தனியார் மயமாக்குறாங்க, அந்த திட்டத்தை கொண்டு வராங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்க.
மின்சாரம் அப்படிங்கிறத வந்து நம்ம முதல்ல நம்ம வீட்டுக்கு அத்தியாவசிய பொருளாக இருக்குது. அதை கொண்டு தனியார்கிட்ட கொடுத்தா இருக்கிற மக்கள் ஆல்ரெடி எல்லாருமே நாங்கள் பார்க்கறது பழகுற இடங்கள்லயே நிறைய கஷ்டப்படுறாங்க. இதில் மின்சாரத்தையும் தனியார்கிட்ட கொடுத்தோம்னா அந்த மக்களோட நிலைமை என்ன ஆகுது? குறிப்பாக என்ன எடுத்துங்களேன், நானே ஒரு தனி ஒரு குடும்பம், நான் ஒருத்தன் வேலை செய்கிறேன். எங்கள் வீட்டில் நான் 2 பசங்க இருக்காங்க, எங்கள் அம்மா இருக்காங்க. இந்த 4 பேருக்கு சேர்த்து வேலை பார்த்துட்டு இருக்கேன். இப்போ அடிஷ்னலாக தனியார்கிட்ட கொடுக்கும்போது அவன் அதிகமாக வாங்கும்போது என்ன வருது? என் சம்பளத்தில் நான் வந்து அடுத்து ஒரு தேடணும், என்னோட தேவைகளை நான் கம்மி பண்ணிக்கணும். இப்படியெல்லாம் கம்மி பண்ணிக்கிட்டு குடும்பம் ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையாயிடும். நடுத்தர மக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதுக்கு மேலே ரொம்ப கீழ் மட்டத்தில் இருக்கிறவங்க, அன்றாடம் வேலைக்கு போகிறவங்க என்ன கஷ்டப்படுவாங்க? இதெல்லாம் தெரியாத அரசாங்கத்துக்கு?
என் பேர் ராஜேந்திரன். நான் ஒரு 25 வருஷமாக ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்கேன்.
மத்திய அரசாங்கம் வந்து ஒரு பில் பாஸ் பண்ணியிருக்காங்க, நிலுவையில இருந்தது. இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர்ல வந்து அது வந்து அமலுக்கு வரப்போகுது. மின்சாரத்தை வந்து தனியார் மயமாக்குற கொள்கையை வந்து எடுத்துட்டு வராங்க. அது சரியா தவறா?
மக்களால், மக்களோட வரி பணத்தால் வழங்கப்பட்ட எடுக்கப்பட்ட ஒரு துறையை தனியார் கொடுக்குறது எப்படி சரியாக இருக்கும்?
ம். ம்.
அது தவறானது தானே. அப்போ தவறானதை எப்படி நம்ம சரின்னு நம்ம சொல்ல முடியும்?
ம்.
அதுவும் ஒரு தொழிலாளியாக இருந்துக்கிட்டு நான் எப்படி இது சரின்னு சொல்ல முடியும்? நீங்களே சொல்லுங்கள். அது.
அடுத்ததாக இப்போ வந்து ஸ்மார்ட் மீட்டர் அப்படின்னு ஒன்று எடுத்துகிட்டு வராங்க, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சார்?
ஏற்கனவே வந்து மின்சார கட்டணம் வந்து ரொம்ப அதிகரித்து இப்போ எங்களை மாதிரி சிறு தொழில் செய்கிறவங்களாம் வந்து 10 ரூபா சர்வீஸ் அந்த அதுக்கு ஒரு டேக்ஸு அது இதுன்னு சொல்லி கார்டு ரேட்டே வந்து 12 ரூபா 13 ரூபா ஒரு யூனிட்டுக்கு கட்டக்கூடிய ஒரு நிலைமையை வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஏற்கனவே தொழிலுங்கள்லாம் நசிஞ்சு வரக்கூடிய இந்த மாதிரி மின்சார கட்டணத்தையும் அதிகரிக்கிறது வந்து எங்களுக்கு ரொம்பவும் சுமையான ஒரு சூழலாக இருந்துகிட்ருக்கு. இதில் வந்து இந்த மாதிரி ஸ்மார்ட் மீட்டர் மாதம் மாதம் கணக்கீடு எடுத்தால் கொஞ்சம் குறையும். ஏன்னா 200 300 யூனிட் அதிகமாச்சுன்னா அதுக்கு ஒரு ரேட்டு வந்து கூடுதலாக கட்ட வேண்டிய நிலைமைக்கு இன்றைக்கி இருக்குது.
ம். ம்.
அப்போ ஒவ்வொரு மாதமும் அதை வந்து குறைச்சி ஒவ்வொரு மாதம் கணக்கீடு எடுக்கும்போது அது ஏதோ ஒரு வகையில் எங்களை மாதிரி சிறு தொழிலுக்கு உதவியாக இருக்கும்னு நினச்சி தான் அதை வந்து கோரிக்கையாக கேட்டோம்.
ம். ம்.
ஆனால் இன்றைக்கி மாதம் கணக்கெடுக்கிறன்ற பேரில் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ஸ்மார்ட் மீட்டர் பொறுத்த போகிறோம், அது வந்து நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கணும், அப்போ வந்து மின்சார கட்டணத்தையும் அதிகரிக்குது.
ம். ம்.
அப்போ முன்கூட்டியே எங்களுடைய காசை வந்து நாங்கள் மின்சார வாரியத்துக்கு வந்து செலுத்தக்கூடிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படுறோம். அப்போது இந்த விஷயங்கள் வந்து ஏற்கனவே இருக்கிற முறையில் மாதாந்திரம் கணக்கீடு எடுத்தாங்கன்னா கொஞ்சம் எங்களுக்கு வந்து அது ஆதரவாக இருக்கும், சிறு தொழில் செய்கிறவங்களுக்கு உதவியாக இருக்கும். ஆனால் இந்த ஸ்மார்ட் மீட்டர் மூலிமா மேலும் எங்களுடைய சுமையை வந்து அதிகரிக்கிறதுக்கான ஒரு வேலையை தான் அரசு செய்கிறாங்கன்றது தான் எங்களுக்கு தோணுது.
சார், ஸ்மார்ட் மீட்டர் வந்து முன்னாடியே பே பண்ணி வாங்கணும் அப்படின்ற ஒரு இது இருக்குது. அது பார்க்கும்போது அது நல்லதாக தானே தெரியுது. நம்ம முன்னாடியே பே பண்ணி எனக்கு கரண்ட் வேணும் அப்படின்ட்டு இவ்வளோ சேவ் பண்ணி வச்சு வாங்கிக்கிறதுன்றது ஒரு அட்வான்டேஜாக தானே எனக்கு தெரியுது. அதில் நீங்கள் என்ன இதாக குறையாக பார்க்குறீங்க சார்?
இல்லைங்க, இந்த மாதிரி சொல்கிறதே ஒரு அயோக்கியத்தனமான ஒரு விஷயம் தான் அது. இந்த அயோக்கியத்தனங்களுக்கு வந்து புதுசு புதுசாக ஏதோ பேர் வைக்கிறாங்களே தவிர வேறு எந்த விஷயம் அதில் எங்களுக்கு தெரியல. ஏன் அப்படின்னா, இப்போது ஏற்கனவே நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு டிராஃபிக் வந்து அந்த மாதிரி இதுக்கான கட்டணம் வந்து ஒரு நாள் முழுக்க இருக்கும்போதே நீங்கள் இவ்வளோ அதிகமாக கட்ட வேண்டிய இதில் இருக்குது.
ம். ம்.
இப்போது பீக் ஹவர்ஸுக்கு ஒரு ரேட்டு, இதுக்கு ஒரு ரேட்டு அப்படின்னு சொல்கிறதே என்னென்னா, இருக்கிறத விட இன்னும் அதிகமாக வாங்கிறதுக்கு தான் அது முயற்சி செய்வாங்களே தவிர, நீங்கள் வந்து அதில் ஏதோ ஜனங்க நல்லதுக்காக கம்மி பண்ணி தரோம் அப்படின்றதெல்லாம் வந்து ஏமாற்று வேலையாக தாங்க இருக்கும்.
ம்.
கண்டிப்பாக அவங்க உறுதியாக சொல்லலாம். அது அது எந்த விதமானதுக்கும் ஜனங்களுக்கு வந்து நன்மை செய்யவே செய்யாது. ஏன்னா நம்ம நார்மலாக யோசிச்சு பாருங்களேன், ஒரு விஷயங்களுக்கு இப்போ கமர்ஷியல் ரேட்டுன்னு சொல்லி கடைக்காரங்களுக்கோ இல்லை இது மாதிரி சிறு தொழிலுங்களாம் 12 ரூபா 13 ரூபான்னு சொல்லி வாங்கக்கூடியவங்க இப்போ பீக் ஹவர்ஸில் யூஸ் பண்ணிங்கன்னா 15 ரூபா அப்படின்னு சொன்னாங்கன்னா, இப்போ இது 12 ரூபா, அப்போ இல்லை எல்லாருக்கும் 15 ரூபா கொண்டு சொல்கிற ஏமாற்று வேலையாக தான் இருக்குது அது.
ம். ம். ம்.
இது வந்து எந்த வகையிலும் வந்து மக்களுக்கு வந்து நன்மையாக 1% கூட இருக்குன்றது வந்து எங்களுக்கு நம்பிக்கையே இல்லை.
ஸ்மார்ட் மீட்டர்னு ஒன்று எடுத்துகிட்டு வராங்க சார். இப்போ டி நகர், அண்ணா நகர் பகுதியிலலாம் வந்து இப்போ பொருத்திட்டு வராங்க. ஏற்கனவே வந்து நம்ம வீட்டில் வந்து ஒரு மீட்டர் இருக்கும். இப்போ ஸ்மார்ட் மீட்டர்னு ஒன்று எடுத்துட்டு வராங்க. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இப்போ இருக்கிற மீட்டர் வந்து நீங்கள் மின்சார துறையிலேருந்து வந்து ஒருத்தர் இது ரீடிங் எடுப்பார். ரீடிங் எடுத்தாருன்னா அதுலேருந்து நமக்கு ஒரு 21 நாள் டைம் கிடைக்கும். நம்மக்கிட்ட எப்போ வேணாலும் பணம் இருக்கும், நம்ம கட்ட முடியும். இல்லை முன்னாடி இப்போ நான் வண்டி ஆட்டோக்கு போகிறேன், இதுக்காக ஒரு நாளைக்கு வண்டி ஓட்ட வருவேன், சம்பாதிக்கணும், ஒரு 21 நாள் டைம் இருக்குது, அதை வச்சு நான் மெயின்டைன் பண்ண முடியும். ஆனால் ஸ்மார்ட் மீட்டர் நான் கேள்விப்பட்டிருக்கேன், இந்த ஸ்மார்ட் மீட்டர் வந்ததுன்னா ரீசார்ஜ் பண்ணுற டைப்புன்னு சொல்கிறாங்க, ரீசார்ஜ் பண்ணுற முறைன்னு சொல்கிறாங்க.
ப்ரீபெய்டு முறை.
அப்போ ப்ரீபெய்டு முறைன்னும் போது இப்போ ஃபோன் ரீசார்ஜ் பண்ணுறது அந்த மாதிரி ஒரு இது ஆயிடுது. இப்போ நான் இன்றைக்கி என்னால் வண்டி ஓட்ட முடியல, நான் ஒரு ஒரு 2 நாள் வண்டிக்கு போகல அப்படின்னும் போது கரண்ட் இல்லைன்னா என்னால் தூங்க முடியாது. நான் மட்டும் இல்லை, என் குடும்பத்தில் இருக்க யாருமே தூங்க முடியாது, படிக்கிற பசங்க எதுவும் இது பண்ண முடியாது. அப்போது இந்த ஸ்மார்ட் மீட்டருங்கிறது ரொம்ப மோசமான திட்டம் அப்படின்றது நான் கற்பனையோட செய்ய முடியாத ஒரு இதுவாக இருக்குது. இது ரொம்ப மோசமான திட்டம் தான் அது.
நான் இதை பண்ணிடுவேன் அதை பண்ணிடுவேன்றாங்க. அப்புறமா ஒரு வருஷம் தான் அவங்க தண்ணி காட்டுறாங்க, மாட்டுக்கு தண்ணி காட்டுற மாதிரி. அதுக்கப்புறம் அவங்க வேலையை காட்டுறாங்க. அப்போ ஏழைங்க என்ன பண்ணுறது? அதாவது கூலி வேலை, ஆட்டோ ஓட்டுது, மீன் படி வண்டி ஓட்டுறாங்க, வாழைப்பழம் விற்கிறாங்க, காய்கறி விற்கிறாங்க, ஏதோ ஒரு ஒரு வியாபாரம் பண்ணி அதாவது பொம்பளைங்க தான் சம்பாதிக்குது, ஆம்பளைலாம் சும்மா இருக்காங்க. அப்புறம் கரண்ட் பில்லை ஏற்றுறீங்க, நாங்கள் எங்கேருந்து போகிறது? நீங்கள் செய்யறதெல்லாம் நியாயம் இல்லை. நீங்கள் எப்படி நாங்கள் ஓட்டு போட்டோமோ எங்களுக்கும் மேன்மையாக பண்ணுங்க, எல்லாம் நல்லபடியாக பண்ணுங்க. அப்போ தான் மீண்டும் மீண்டும் நீங்கள் வருவீங்க, இல்லைன்னா தரமட்டமாக ஆயிடுவீங்க.